ஹாய், ஹலோ. மணி 1 மணி ஆகுது, இன்னமும் தூங்கலை. ரீசன் என்னன்னா, பிள்ளைக்கு ரொம்ப ஃபீவர் அடிக்குது. இங்க பாருங்க, எல்லாமே பக்கத்தில் வச்சுன்னு தான் இருக்கேன். புள்ள தூங்கலை, ரொம்ப பயமாக இருக்குது. நேற்றுக்கு எந்த ஹாஸ்பிட்டல் இட்டுன்னு போகிறதுன்னு தெரியலை. ரொம்ப பயமாக இருக்குது. சரியான ஃபீவர் அடிக்குது. விடவே இல்லை ஃபீவர். புள்ள ரொம்ப சோர்வாக இருக்கா. கஷ்டமாக இருக்குது. தெரியாத தடுப்பூசி போட்டுட்டு, 1.5 வயசு தடுப்பூசி போட்டு இந்த அளவுக்கு இவ்வளோ நான் நேற்றுலேருந்து விடவே கிடையாது. சாப்பாடை நேற்றுலேருந்து சாப்பிடவே கிடையாது. இன்ன வரைக்கும் பாப்பா ஒரு பால், கொஞ்சமாக பால் குடிக்கிறா, அப்படியே வாமிட் பண்ணிடுறா. இன்ன வரைக்குமே சாப்பா அப்படியே டோட்டலாக அப்படியே ஆப்போசிட்டாக மாறிட்டா பாப்பா. நல்லா சாப்பிடுவா, பால்லாம் குடிப்பா. இப்போ என்னடான்னா அந்த ஊசி போட்டதால குழந்தை அப்படியே ரொம்ப மெலிஞ்சிட்டா. பாருங்க எப்படி இருக்கா பாருங்க. பட்டு சாமி, என்னடா இங்க பாரு. பட்டுமா, பட்டு இங்க பாருடா சாமி. மீதியே ரொம்ப சேட்டை பண்ணுவாங்கப்பா. என் பாப்பா ரொம்ப சேட்டை பண்ணுவா. ஆனால் ரொம்ப அமைதியாக இருக்கா. ஐயோ, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது பாப்பாவுக்கு. என்ன சொல்கிறது, எல்லாமே பக்கத்துலேயே இருந்து வச்சுருந்தானா உக்காந்து நைட். இங்கே பாருங்க, ஜுரம் சிரப்பு. ஆனால் எதுவுமே பாப்பா சிரப்பும் குடிக்கல, பாலும் குடிக்கல. ஐயோ, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன் சாமி பட்டுமா, என்னடா? ஆ, இந்த மருந்து குடிச்சிரு, ஏந்திரு. ஹாஸ்பிட்டலுக்கு போகலாமா? வேணாவா? நெருப்பு நெருப்பாக அடிக்குது ஜுரம். அம்மா கை பிடிச்சிக்க, அம்மா கை பிடிச்சிக்க. ஏண்டா பால் குடிக்கிறியா? ஆ, தூக்கம் வருதா? மருந்து குடிச்சிரு சாமி. ஐயோ, கஷ்டமாக இருக்குது. ஏன் தான் இந்த பிள்ளைக்கு ஊசி போட்டுனே தெரியல. ஊசி போடாமே வச்சுட்டு இருக்கலாம் போல். சரி, நேற்று ஊசி போட்டது இன்ன வரைக்குமே சரியாகல. மருந்து கவர்மெண்ட் மருந்து குடிக்கல. அது இன்ன வரைக்குமே குடித்தாங்க, ஆனால் சரியாக கேட்கல. அதுக்கப்புறம் நானே போய் மெடிக்கலில் போய் வாங்கிட்டு வந்தேன். பிள்ளைக்கு இந்த மருந்து தான் வாங்கிட்டு வந்தேன். சரி, அது கேட்கல, கசப்பாக இருக்குது, இந்த மருந்து தான் வாங்கிட்டு வந்தேன்.
இருங்க. இந்த மருந்து தான் இது வாங்கின்னு வந்து கொடுத்து பார்த்தேன், இதுவுமே கேட்கல. புள்ள ரொம்ப அவதிப்படுறாப்பா. இதுக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியல. நேற்றுக்கு 1 மணி ஆகுது. ஹாஸ்பிட்டலுக்கு நேற்றுக்கு கூப்பிட்டு போகலாமான்னு பயமாக இருக்குது. ஐயோ கடவுளே, எனக்கு சத்தியமாக பயமாக இருக்குது. ஐயோ என்ன பண்ண போகிறேனே தெரியல. ஊசியை போட்டு ரொம்ப கஷ்டப்படுறா பாப்பா. என்னடா சாமி, என்னடா என்னடா என்னப்பா தெரியாத ஊசி போட்டுட்டு இந்த அளவுக்கு ஃபுல்லாக கஷ்டப்பட்டா ஊசியே போடாத இருந்திருப்பேன் நான். ரொம்ப ஃபீவர் வந்துட்டே இருக்குது. ஒரு பக்கம் பயமாக இருக்குது. ஐயோ, சரி படிச்சு படிச்சு. அப்பப்போ அழுது எழுந்துக்கிறா. ஐயோ, இந்த ஊசி போட்டதுக்காண்டி புள்ள இந்த அளவுக்கு கஷ்டப்படுமான்னு தெரியல. தெரியாத நான் 3 மாதம் அதுக்குன்னே ஊசி போடாத இருந்தேன் நான். என்ன ஊசி போட்டால் ஜுரம் வரும், என்னத்துக்கு புள்ள இப்போ தான் நல்லா இருக்காது. அது இந்த மாதிரிலாம் நடக்கணும்னு நினச்சி கூட பார்க்கல நான். புள்ள நல்லா ஆக்டிவான இருக்கும், துரு துருன்னு ஓடும் ஓடியாரும். இந்த ஊசினால அப்படியே படுத்து படுக்கையாவே இருக்கா புள்ள. கஷ்டமாக இருக்குது. ஒரு வழியாக ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போகலான்னு இருக்கோம். இதுக்கு மேலே புள்ளைய வச்சுன்னு வீட்லேயே வச்சுன்னு இது பண்ணுறதுக்கு முடியல. ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போகிறோம். 1 மணி ஆகுது, பயமாக இருக்குது. புள்ளைய கூட்டின்னு போகலாமான்னு. சரி கூட்டின்னு போயிட்டு என்ன, நம்மளுக்கு புள்ள தானே முக்கியம். கூட்டின்னு போய் ஹாஸ்பிட்டலுக்கு பார்க்கணும். என்னப்பா என்னப்பா என்ன சாமி என்னடா அப்போ தூக்கி தூக்கி போடுது பிள்ளைக்கு ஃபீவரில். ஐயோ என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல. கால் வீக்கெல்லாம் சரியாக போயிடுச்சு, ஆனால் ஃபீவர் விடவே இல்லை. ஐயோ ஓகே பாய். என்ன நடக்குதுன்னு நான் நாளைக்கே சொல்கிறேன், நாளைக்கு வீடியோ. எல்லாருக்கும் பாய்.